You can't stop yeah. the vehicle. You can't stop the road. We are not, not stop right. the vehicle. Right. No, Understand. No, Understand. We are not stop Understand. any people. Right, right. So, right. Yeah. We have to stay in the father place. Yeah. They don't know no uh, where where they are going after that we are uh, what's the destination and place no yes that's the Ah, all right okay. Okay. That's that's that is all. We not yeah yeah are yeah. okay. not disturbing right, right. Okay. That's, okay. that's that's okay. Like that's so no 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 they not understand no, no. That, that is enough yeah. that is enough don't disturb vehicle yeah. and, uh, and uh, please you come back to oh, what's the site लेफ्ट साइड होगी, होंगी लेफ्ट साइड, वन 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 पे क्या सिस्टे है ने वो, या या, ओके ओके, परसन मेंटेन, वन पे, ओके ओके, लेफ्ट साइड, आराइड, डेट इज़ नोट, टंडी का, वन डिसेंट प्लस टंडी सेवर आई है, व्हेन बी आर टू गो साइड अवे इंडस्ट्री, नो, आई आस समथिंग गना हुआ है, नो नो, बी नोट ट

Oke oke. Kamu turun di Balai. Naa,

மாகாணங்கள் சர்வதேச நீதி விரைவாக கிடைக்க வேண்டும் என கோருகின்றோம் மனித நேயம் மறைந்து போன நாட்டில் மனித உரிமைகள் தினமும் எதற்கு டிசம்பர் பத்தாம் தேதி சர்வதேச மனித உரிமைகள் நாளாக உலகம் தோறும் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகிறது சர்வதேசமும் அனைத்துலக உலக ஈழத்தமிழரை கைவிட்ட நிலையில் தமிழர்களாக எம்மை பார்க்கிறார்கள் எம எமக்கு எந்த உரிமையாவது வழங்கப்படுகிறதா எமது சர்வதேச நீதி வருமா என்ற கேள்வியோடு சர்வதேச மனித உரிமை தினத்தை வடக்கு கிழக்கு மாகாணம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராக நாம் எமக்கான சர்வதேச நீதி கிடைக்கும் வரை கருப்பு தினகமாக அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம் உள்நாட்டு பொறுமுறையில் நம்பிக்கை இல்லாத பட்சத்திலே ஐக்கிய நாட்டு அனைத்துலக சாசனத்துக்கு அமைய அக்கிய நாடுகள அமைவின் கீழ் சர்வதேச நீதி பொறுமுறையை நாடி நிற்கின்றோம் இலங்கை அரசாங்க அங்கியனாவை எம்மை ஏமாற்றவே ஓஎம்பி போன்ற அலுவலகங்களை பலவற்றை திறந்து எம்மிடம் ஏமாற்றி கூத்துக்களை எல்லாம் கடந்து வந்து பொருளாதாரம் என்ற போர்வையை போர்த்திக்கொண்டு கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறது மனித உரிமை என்பது வெறும் ஏட்டு சுரக்காய் தானா இல்லை என்றால் எம் மனித நேயத்துக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் போராடி கொண்டிருக்கும் எட்டு மாவட்ட காணாமல் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் பதினைஞ்சு வருடங்களாக இருக்கின்றோம் எமது எமது நீதி எமக்கு கிடைக்குமா என்ற கேள்வியை நாம் சர்வதேசத்தின் முன் வைக்கின்றோம் எங்களது உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களே அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல இன்று குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வரிசையில் உலகத்தில் இலங்கைக்கு முதலாவது இடத்தில் இருக்கின்றது எமது நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளின் முகங்கள் இன்று எம் கண்முன்னே அழியாத உயிர்களாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது இறுதி போரில் வலிந்து காணாமல் போன உறவுகள் வரிசையில் இந்த குழந்தைகள் என்ன ஆனார்கள் என்று விம்மலும் கண்ணீரும் இன்னும் வருத்துகின்றது இழைக்கப்பட்ட இந்த அநீதியை நாம் உள்ளோம் நாங்களும் தான் அன்று மேற்குலக நாடுகளில் நடந்த போரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்கின்றது ஆனால் பதினஞ்சு வருடங்களாக எமது உறவுகளுக்கு நீதி வேண்டி இன்றும் போராடி கொண்டிருக்கும் எமது எட்டு மாவட்ட உறவுகளும் நீதி கிடைக்கவில்லை என்ற மன அழுத்தம் மீண்டும் மீண்டும் உளவியல் ரீதியாக எம்மை பாதித்துள்ளது இளங்கள் இன்று வளரும் குழந்தைகளை கூட சுதந்திரமாக வளர்த்து முடியாத நிலை உருவாகி கொண்டிருக்கிறது இது கன்னையர் தினமோ ஆசிரியர் ஆசிரியர் தினமோ என கடந்து செல்ல முடியாது இது மனித உரிமைகள் தினம் மனித உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் எம் உயிருக்கும் மேலான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை கேட்டு போராடி கொண்டிருக்க எம்மை மதிக்க வேண்டும் முக்கியமாக இந்த மனித உரிமைகள் தினத்தில் மனித உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் ஆனால் இலங்கையில் பல்லாயிரம் உயிர்கள் கொல்லப்படும் பல்லாயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டு உள்ளனர் இதுவரை வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடி முன்னூறுக்கும் அதிகமான உறவு உறவுகள் உயிரிழந்துள்ளனர் அவர்களின் உறவுகளை இனி ஜார் தேடுவது எமது உறவுகளை வலிந்து காணாமலாக்கப்பட்ட கொடுமை வலிந்து அனுபவிக்கும் தாய் தமிழ் தாய் குலமாக நாம் அழுது கொண்டிருக்கின்றோம் ஆகவே எப்போதும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கிடைத்து எம்மை போல் அழுபவர்களின் குரல் ஓய்கின்றதோ அன்றுதான் நமக்கு மனித உரிமைகள் தினமும் என வலியுறுத்தி நிற்கின்றேன் நன்றி வணக்கம் நான் அமலராஜ் அமலநாயகி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் மட்டக்களப்பு மாவட்டம் உலக நாடுகளே இன்று சர்வதேச தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் உரிமைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள் பதினைந்து வருடம் ஏன் முப்பது வருடம் கடந்த நிலையிலும் எமது உறவுகளை தொலைத்துவிட்டு எமக்கான உரிமைக்காக போராடி கொண்டு கண்ணீரோடு கம்பளத்தோடு ஒவ்வொரு தாய்மாரும் வீதிகளில் இருந்து அழுது அழுதே முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய்மாரை நாங்கள் இழந்த உள்ளோம் ஆனால் சர்வதேச நாடுகளும் எமக்கான அநீதி இந்த காணாமலாக்கப்பட்ட விஷயங்களில் அல்லது இந்த கடைசி யுத்தத்தில் ஈடுபட்டு எல்லாருக்கும் அரசாங்கத்துக்கு உதவி செய்த சர்வதேச நாடுகள் உள்ளன இல்லை என்று ஆனால் மனித உரிமைகள் என்று சொல்லி சர்வதேச நாடுகளில் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போது எங்களுக்கு வழி இல்லை இந்த பதினைந்து வருட காலமாக இலங்கையில் வந்த சிங்கள அரசியல்வாதிகளால் அரசாங் அரசாங்கத்தால் சிங்கள அரசாங்கத்தால் எந்த ஒரு தீர்வும் இதுவரைக்கும் எங்களுக்கு கிட்டவே இல்லை எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு நீதி கிடைக்கவே இல்லை உள்ளக பொறிமுறை ஊடாக நான் ஒவ்வொரு சர்வதேச விசாரணைக்காக சர்வதேச நாடுகள் அழுத்தங்களை கொடுக்கும் போது ஒவ்வொரு ஆணு ஆணைக்குழுக்களை நியமிக்கிறாங்க இலங்கை அரசாங்கம் அது வெறும் கால நீடிப்புக்காக இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்போ வந்த புனி புதிய அரசும் கூட பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஆட்சிக்கு வரும் முன் இப்போ வந்த பிறகு அவர்களுடைய உரிய முகத்தை காட்டிக் கொண்டிருக்காங்க இனவாத அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களூடாகவும் எங்களுக்கு ஒரு துளியேனும் எங்களுக்கான எங்களை உறவுகளை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய இவர்களிடம் இருந்து இதுவரைக்கும் வரவில்லை அரசு சார்பானவர்கள் சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் சர்வதேச நீதி விசாரணையை நாங்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறார்கள் சர்வதேச நாடுகளில் இருந்து எவருமே விசாரணைகளை இங்கே ஆவணங்களை திரட்ட இயலாத என்ற விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படியான நேரத்தில் இவர்கள் அப்படி படிப்படியாக காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்தை நான் அங்கி வருஷத்தை கடத்துவதற்காகவா படிப்படியாக காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார் புதிய ஜனாதிபதி போர்க்குற்றவாளிகளை எக்காரணம் கொண்டும் விசாரிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க அப்போ உள்ள இந்த அரசாங்கத்தின் ஊடாகவும் எங்களுக்கு நீதி கிடைக்கும் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறது அப்போ இத்தனை பதினைஞ்சு வருஷத்திலேயும் நம்பி நம்பி அழுத தாய்மார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய்மாரை நாங்கள் இன்றைக்கு இழந்துட்டு இருக்கிறோம் ஆகவே எதிர்வரும் காலங்களில் சர்வதேசம் இந்த புதிய அரசை நம்ப வேண்டாம் தயவுசெய்து புதிய அரசை நம்ப வேண்டாம் நாங்களும் இறந்து போகிறதுக்கு முன்னம் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் சர்வதேச அழுத்தம் கொடுக்க வேண்டும் எமது உறவுகளை கொண்டு சென்றவர்கள் எமக்கு தெரியும் சாட்சியங்களாகத்தான் நாங்கள் இந்த பதினஞ்சு வருஷம் இந்த ரோட்டில் நின்று நாங்கள் ஹத்தி கொண்டிருக்கிறோம் இந்த இராணுவம் இந்த கேம்பில் இருந்து எப்படி கொண்டு போனவர் என்றதை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் இதை விசாரிக்காமல் பாதிக்கப்பட்ட தாய்மாரியை விசாரித்து விசாரித்து மன உளைச்சலுக்கு உட்படுத்தப்பட்டு இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் இறந்து கொண்டிருக்கிறோம் நோய் வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆகவே இனியும் தாமதிக்காமல் புதிய அரசாங்கத்துக்கு பாரிய அழுத்தத்தை கொடுத்து அவங்களும் இனவாத அரசியல் செய்யாமல் எங்களுக்கான தீர்வு கிடைக்க வேணும் எங்களோட உறவுகளங்களுக்கு கிடைக்க வேணும் அப்படி இல்லை அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றது இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூற வேணும் இதுக்கு சர்வதேசம் தலையிட்டு சர்வதேசத்தின் ஊடாக ஒரு பொறிமுறையை உருவாக்கி சர்வதேச விசாரணை தான் எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைக்கணும் அல்லது அவர்களுக்கு என்ன நடந்ததுன்ற அந்த அநீதி நடந்தால் தான் இந்த நாட்டில் மனித உரிமைகள் நிலைநாட்டப்படும் ஆகவே எதிர்வரும் காலங்களிலும் நாங்கள் இது பதினஞ்சு வருஷமாக இந்த மனித உரிமை தினத்தை கறுப்பு தினமாக நாங்கள் பாதிக்கப்பட்ட தாய்மார் இதே இடத்துல இருந்து கத்தி கொண்டு இருக்கிறோமே தவிர எங்களுக்கான நீதியை எவருமே தரவில்லை மனித உரிமை தினம் வெறும் பேச்சில் வார்த்தையில் மாத்திரம் தானா மனித உரிமைகள் எங்கட உறவுகள் எங்கட நிலத்தில் எங்களால் வாழை எழுதில்லை நாட்டில் நாங்கள் வாழை எழுதில்லை எல்லா மக்களையும் இந்த நாட்டில் வாழ இல்லாமல் வெளிநாடுகளுக்கு ஓடி போகிறாங்க அப்போ தமிழர்களுக்கு மட்டுந்தானா இவ்வாறான நிலைமை இந்த மனித உரிமைகள் தினம் இருக்காக சிங்களவர்களுக்கு மாத்திரம் தானே அந்த மனித உரிமைகள் எங்களோட மனித உரிமைகள் மீறப்படுவதை எல்லாரும் குரல் கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும் வரைஞ்சு கட்டி கொண்டு வருவாங்க எல்லா நாடுகளில் இருந்தும் வராங்கள் ஆனால் எங்களோட பிரச்சனைகள் இன்னும் கிடப்பில் போட்டு இருக்கிறீங்க அப்போ எங்களுக்கு நீதி கிடைக்க வேணும் இந்த குற்றவாளிகளை எடுத்து தண்ட் விசாரித்து அவங்களுக்கான தண்டனை கிடைக்க வேணும் எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றது அறியும் வரைக்கும் எங்களுக்கு இந்த மனித உரிமை இந்த இலங்கை தீவுக்குள்ளே இல்லை என்பதை வலியுறுத்தி இந்த மனித உரிமை தினத்தில் வலியுறுத்தி நிற்கின்றேன் நன்றி வணக்கம்